Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 1 நாளாகமம் 17ஆம் அதிகாரம் 10வது வசனம். உன் சத்துருக்களை எல்லாம் கீழ்ப்படுத்தினேன், இப்போதும் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்பதை உனக்கு அறிவிக்கிறேன். பாருங்கள், ஒரு அழகான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை தாவீதுக்கு நேராய் வாக்குத்தத்தமாய் வந்த வார்த்தை. இந்த வார்த்தையை தேவ மனிதனாகிய நாத்தான் தாவீதோடு கூட பேசுகிறான். பாருங்க, நம்முடைய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய கர்த்தர் சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுவிக்கிறவர் மட்டுமல்ல, நமக்கு என்ன தேவையோ அதை செய்கிறவராக இருக்கிறார். இந்த விலையேற பெற்ற ஆசீர்வாதம் தாவீதுக்கு எப்படி கிடைத்தது என்பதை நம்மால் பைபிளில் பார்க்க முடியும். எப்படி தெரியுமா? அவன் கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்டணும்னு அவனுடைய உள்ளம் வாஞ்சித்தது. பாருங்க, ஆண்டவரோட உடன்படிக்கை பெட்டி இங்கே இருக்கிறதே, ஆண்டவருக்காக ஒரு ஆலயத்தை நான் கட்டணும், அவருக்காக அந்த ஆலயத்தை கட்டணும்னு அவனுக்கு ஒரு வாஞ்ச வரும் பொழுது அங்கே கர்த்தர் அவனுக்கென்று ஒரு வீட்டை கட்ட அவர் வல்லமை உடையவராயிருக்கிறார். பாருங்க, இந்த நாள் அந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வீட்டை கர்த்தர் கட்டி எழுப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்க கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது உங்களுக்காக வீட்டை கட்ட என் தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல வேலை இருக்குது, அவங்களுக்கு சமுதாயத்தில் பல ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் வீடு இன்றைக்கு கட்டி எழுப்பப்படலை. நான் வெறும் கட்டிடமாகிய வீடை மட்டும் சொல்லலை, குடும்பத்தையும் நான் சொல்லுகிறேன். வீடு இன்றைக்கு கட்டி எழுப்பப்படாமல் நிறைய குடும்பங்கள் இடிந்திருக்கிறது. இன்றைக்கு தேவன் எழுத்தின் பிரகாரமாக உள்ள வீட்டையும் உங்களுக்கு கட்டி தருவார். உங்கள் குடும்ப வாழ்வையும் அவர் கட்டி எழுப்புவார். இந்த நாளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கென்று ஒரு வீடு இல்லையே, நாங்கள் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறோமே, என் வீடு கட்டப்படுமா, என் குடும்பம் எழுப்பப்படுமா, என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுமா? இன்றைக்கு இந்த வார்த்தையினுடைய ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தர் உங்களுக்காக ஒரு வீட்டை கட்டுவார். தாவீது மனதில் அவன் கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்டணும் வாஞ்ச வரும் பொழுது அவனுக்கு நேராய் அந்த வார்த்தை வருகிறது, உன் வீட்டை நான் கட்டுவேன், உன் குடும்பத்தை நான் கட்டுவேன். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்கிற எல்லாரும் பெற்றுக்கொள்ளுங்க. உங்க குடும்பத்தை மனிதன் அல்ல, கர்த்தரே கட்ட விரும்புகிறார். தாவீதுக்கு வந்த வார்த்தை, வெகு காலத்து செய்தியை உனக்கு நான் வைத்திருக்கிறேன். வெகு காலத்து செய்தி. இன்றைக்கு உங்க குடும்பம் இதே தேசத்துல வெட்கப்பட்ட இடத்துல தேவன் உங்களை எழுப்புவார். எந்த இடத்துல நீங்க வெட்கப்பட்டீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உன் குடும்பத்தை கட்டி எழுப்புவார்.
எந்த வார்த்தை உங்களுக்கு எதிராக எழும்பி உன் குடும்பம் முன்னேறாது, உன் குடும்பம் இப்படியே தான் இருக்கும் யார் சொன்னாங்களோ அவங்க முன்பதாகவே உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்டுவார் என்று விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? கர்த்தர் உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவார், கட்டிடத்தையும் தருவார், உங்கள் குடும்ப வாழ்வையும் ஆசீர்வதிப்பார். தாவீதை போல கர்த்தரை மட்டும் பாருங்கள், அவர் உங்களுக்காக ஒரு வீட்டை கட்டுவார். உங்களுக்காக ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவர் இவர்களுக்கென்று ஒரு வீட்டை கட்டி எழுப்புங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.